திராவிடக் கொள்கையை திமுக மட்டுமே பின்பற்றுவதால்தான் அதிமுகவில் இருந்து அனைவரும் திமுகவுக்கு வருகிறார்கள் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். மதுரை கோரிப்பாளையம் மற்றும் மேலமடை பகுதிகளில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பதிலளித்தார்.
தமிழ்நாட்டில் வந்து தெளிவாக சொல்லிட்டார் முதலமைச்சர், எஸ்ஐஆர் என்பதற்கு நான் எதிரிகள் அல்ல. அவர் கரெக்டாக சொல்றார், எஸ்ஐஆர் என்பதற்கு எதிரிகள் அல்ல. ஏன்னா எட்டு மாதிரி ஏற்கனவே அது மாதிரி வாக்காளர் சீர்திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. நேரமும் காலம் தான் முக்கியம். தமிழ்நாட்டில் மழை காலம், இந்த காலம் தமிழ்நாட்டில் எப்பயுமே பெய்யாத மழை எப்பவுமே நவம்பர் டிசம்பர் தான் பெய்யும். இது மழை காலம், விவசாயிகள் நிறைஞ்ச மாநிலம் இந்த தமிழ்நாடு மாநிலம். அதனால் இந்த மழை காலன்றது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது என்ன, ஜனவரி மாதம் வந்தாக்கா நமக்கு தெரியும் உங்களுக்கு, பத்து நாள் நம்ம பொங்கல் கொண்டாடுவோம். அதுவும் மதுரை மண்ணில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இந்த பகுதியில் அதிகம் உண்டு. ஜல்லிக்கட்டுலாம் அப்போ தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போ இந்த சீர்திருத்தம் என்ற பேரில் உண்மையான வாக்காளர்கள் அவங்க வந்து விடுபட்டக்கூடாதுன்றதான் எங்களுடைய நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தது என்ன, மார்ச் மாதம் ஆனாக்கா தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. ஒன்று தேர்தல் தேதி, இன்னொன்று பொங்கல் விழா, தமிழனுடைய அடையாளமாக இருக்கிற பண்பாட்டு விழா அது. அதுக்கடுத்து விவசாயி விரும்புகிற மழை. இந்த காலகட்டத்தில் இந்த எஸ்ஐஆர் என்பது தேவையில்லை என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். வேற ஒன்றும் இல்லை, அது அடிப்படை. இது எதுக்கிறதுக்கு காரணம் இதுதான். இன்னொன்று சொன்னீங்க கொளத்தூரில் அப்படின்னு, அது என்ன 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 ஒரு சென்சஸ் ஆஃபீஸரா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் போய் கொளத்தூரில் போய் வீடு வீடாக போய் எண்ணிட்டு வந்து சொன்னாரா? அல்ல, அவர் அரசியலில் தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக ஏதாவது ஒன்று சொல்லணும். எங்களை பாராட்டியா பேசுவார் ஒரு எதிர்கட்சி தலைவர், இல்லை இல்லை எஸ்ஐஆர் இந்த மாதிரி விடுபடக்கூடாதுன்றதுக்காக திமுக வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாராட்டி பேசுவாரா? நாங்கள் எதை சொன்னாலும் சரி, நாங்கள் தொடர்ந்து எதை சொன்ன நல்லதை சொன்னாலும் சரி, தன்னுடைய எதிர்கருத்தை தான் அவர் வைப்பார். ஏன்னா தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக அந்த விஷயத்தில் காட்டிருக்கிறார். அதை விட என்னன்னா, என்ன இந்தியாவில் இருக்கிற எல்லாமே எஸ்ஐஆரை பொறுத்தளவுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லுகிற பொழுது யாரும் எதிர்த்தான் கருத்தை சொன்னாங்க, இவர் மட்டும் ஆதரித்து கருத்து சொல்றார். அதுக்கு என்ன ஆதரித்து கருத்து சொல்றது, என்ன காரணம்? ஒன்றிய அரசாங்கம், பாரதிய ஜனதா என்பது ஒன்றிய அரசாங்கம், அந்த அரசாங்கம் தான் சொல்லுது தேர்தல் கமிஷனுக்கு. ஆனால் அவரோட கூட்டணி அமைச்சிருக்கிற காரணத்தினால் அவங்களுக்கு ஒத்து ஊதுறாரு. பிஹெச் பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன், பிஹெச் பாண்டியன் த சட்டமன்றத்தில் ஏற்கனவே அவர் வந்து பேரவைத் தலைவராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினர். இன்னும் கேட்டால் நம்முடைய மனோஜ் பாண்டியன் சிறந்த வழக்கறிஞர், உயர்மன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் எப்படி, அவருக்கு ஒன்றும் புரியாது. அவரை அரசியலில் திராவிட இயக்க கொள்கையை வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை, தந்தை பெரியாருடைய கொள்கையை கலைஞர் நிறைவேற்றினார். அவர் வழியில் இவரும் நிறைவேற்றினார். வர்றவங்க என்ன சொல்றாங்க, திராவிட கொள்கையை முழுக்க முழுக்க இன்றைக்கு திமுக மட்டும்தான் கடைபிடிக்கிறது, திமுக தான் அதை பாதுகாக்கிறது, அதனால் இந்த கட்சிக்கு வரோம். எடப்பாடி வந்து அவர் என்ன பண்றாருன்னா சங்கி கொள்கையை தாங்கி பிடிக்கிறார், அதனால அங்கிருந்து வரோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிய அதில் எங்க பி டீம் என்ன, சி டீம் என்ன, ஏ டீம் என்ன இதில்.